ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த முதல் பாடம் உயிருள்ளவைகள் உயிரற்றவைகள் பத்தி பார்த்தோம் இல்லையா? அதுல மதிப்பீடு பகுதியை பார்க்க போறோம். பார்க்கலாமா? உயிருள்ள பொருட்களுக்கு குறியிடவும்னு சொல்லியிருக்கிறாங்க. டிக் பண்ணணும். உயிருள்ள பொருட்களை டிக் பண்ணணும். யோசிச்சு பார்த்து நீங்க டிக் பண்ணணும். கிளிக்கு உயிர் இருக்குதா? யோசிச்சு பாருங்க. உயிருள்ள பொருட்கள் என்னென்ன செய்யும்? உணவு உண்ணும், இடம் விட்டு இடம் நகரும், சுவாசிக்கும், வளரும், உணர்ச்சிகள் உண்டு அப்படின்னு படிச்சோம். இந்த கிளி என்ன பண்ணும்? சாப்பிடுமா? சாப்பிடும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுமா? போகும். வளருமா? வளரும். அப்ப இதுக்கு என்ன இருக்குது? உயிர் இருக்கு. உயிருள்ள பொருட்களுக்கு டிக் பண்ணியாச்சு. அப்புறம் வேற எது அதே மாதிரி உயிருள்ள பொருட்கள்னு பாருங்க. இதுல ரம்பத்துக்கு உயிர் இல்லை, துடைப்பத்துக்கு உயிர் இல்லை, பெட்டிக்கு உயிர் இல்லை, டம்ளருக்கு உயிர் இல்லை, குதிரைக்கு உயிர் இருக்கிறது. இது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் நகரும், வளரும், உணவு உண்ணும். சாவிக்கு உயிர் இல்லை. மனிதன், ஒரு பையன், அவங்களுக்கு என்ன இருக்கு? உயிர் இருக்கு. மிக்சிக்கு உயிர் இல்லை. இப்ப நான் இதை வாசிச்சு காமிக்கிறேம்மா. நீங்க இந்த படத்துல இருக்கிறது உயிர் உள்ளவையா உயிரற்றவையான்னு சொல்லணும். சரியா? இதுல நீங்க இந்த படத்துல பாக்குறது என்ன? வண்ணத்து பூச்சி. Very good. என்னது? வண்ணத்து பூச்சி. இந்த வண்ணத்து பூச்சி வளருமா? சுவாசிக்குமா? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகுமா? ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு நகருமா? இது இளம் உயிரியை உருவாக்குமா? இது என்ன உணவு உண்ணும்? யோசிச்சு சொல்லுங்க. பட்டாம்பூச்சி வளரும் தானே? வண்ணத்து பூச்சி வளரும், சுவாசிக்கும், ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு என்ன பண்ணும்? நகரும். பார்த்துருக்கீங்களா? பட்டர்ஃப்ளை என்ன பண்ணும்? பறந்து பறந்து போயிட்டே இருக்கும். அது இளம் உயிரியை உருவாக்குமா? உருவாக்கும். குட்டி பட்டர்ஃப்ளையும் பார்த்துருப்பீங்க, பெரிய பட்டர்ஃப்ளையும் பார்த்துருப்பீங்க. அதுதான் இளம் உயிரியை உருவாக்கும். அடுத்தது, இது என்ன உணவு உண்ணும்? வண்ணத்து பூச்சி என்ன சாப்பிடும்? பூக்கள்ல போய் தேன் குடிக்கும். அந்த தேன் தான் அதுக்கு உணவு. வண்ணத்து பூச்சியோட உணவு என்னது? தேன்.
அப்ப இது உயிர் உள்ளதா உயிரற்றதா? Very good. வண்ணத்து பூச்சிக்கு உயிர் இருக்கு, உயிர் உள்ளவை. இது என்னது? உயிர் உள்ளவை. வண்ணத்து பூச்சி உயிர் உள்ளவை. அடுத்தது பாருங்க, மரம். இந்த படத்துல நம்ம பாக்குறது என்னது? மரம். இது வளருமா? வளரும். மரம் சுவாசிக்குமா? சுவாசிக்கும். மரம் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு நகருமா? நகராது. இது இளம் உயிரியை உருவாக்குமா? உருவாக்கும். ஏன்னா அந்த விதைகள்ல இருந்து சின்ன குட்டி குட்டி செடிகள் நிறைய முளைக்கும், பார்த்துருப்பீங்க. மரத்துல இருந்து பழம் கீழே விழும், விழுந்து அந்த விதைகள் முளைக்கும். அதான் இளம் உயிரியை உருவாக்குறது. இதற்கு என்ன உணவு தேவை? மரத்துக்கு என்னம்மா உணவு தேவை? நம்ம யாராவது போய் சாப்பாடு ஊட்டுவோமா? இல்லை. அது வேர்கள் மூலமா நீரை உறிஞ்சிக்கும். இலைகள் மூலமா அதுக்கு தேவையான உணவை அதுவே தயாரிச்சுக்கும். தாவரங்கள் என்ன பண்ணும்? நீர், காற்று, சூரிய வெளிச்சம் இதை வச்சு தனக்கு வேண்டிய உணவை தானே தயாரிச்சுக்கும். அதுக்கு வேணுங்கிற உணவை அதுவே தயாரிச்சுக்கும். ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு நகராது. ஏன்னா அது வந்து ஒரு இடத்துலயே வேர்களால நிலத்தை புடிச்சுக்கிட்டு ஒரு இடத்துலயே இருக்கும். ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு நகராது. ஆனாலும் அதற்கு உயிர் இருக்கிறது. மரத்துக்கு உயிர் இருக்குதா? உயிர் இருக்கு. சரியா? சரிங்க. அடுத்தது பாருங்க, படத்துல நம்ம பாக்குறது என்ன? ஃபேன். ஃபேன் வளருமா? வளராது. சுவாசிக்குமா? சுவாசிக்காது. ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு நகருமா? நகராது. இது இளம் உயிரியை உருவாக்குமா? உருவாக்காது. இதற்கு உணவு தேவையா? இல்லை, தேவையில்லை. அப்ப இதுக்கு உயிர் இருக்குதா? இல்லை. அப்ப இது உயிரற்றவை. வண்ணத்து பூச்சி உயிருள்ளவை, மரம் உயிருள்ளவை, ஃபேன் உயிரற்றவை.